உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு, ஐஸ்கிரீம் என்ற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தவே தடை கொடுத்துட்டாங்க. அது என்ன போட்டிருப்பான்னு நீங்கள் நாளைக்கு போய் அந்த கடையில் என்ன போட்டிருக்கான்னு பாருங்கள். They put it as frozen dessert அப்படின்னு போட்டிருப்பான். ஐஸ்கிரீம் போட மாட்டான், ஃப்ரோசன் டெசர்ட். அது என்ன ஃப்ரோசன் டெசர்ட்டு ஐஸ்கிரீம்? ஃப்ரோசன் டெசர்ட்டில் ஏகப்பட்ட ரசாயனங்கள். அகைன் ஒரு பட்ட மேற்படிப்பு உணவியல் துறை படித்த ஒரு மாணவி ஒருத்தி ஒரு கருத்தரங்களை ப்ரெசென்ட் பண்ணாங்க. இந்த ஐஸ்கிரீம்ஸில் எவ்வளவு ரசாயனங்கள் சேர்த்திருக்கிறார்கள். அதெல்லாம் பார்க்கும்போது இதையா நம்ம குழந்தைக்கு போய் வாங்கி கொடுக்குறோம், இதையா வீட்டில் இருக்கணும், அவ்வளோ பதவிதைக்க வைக்குது. இதை சாப்பிட்றவங்க எல்லாருக்கும் உடல் நலம் கேடெல்லாம் வர்றதில்லை. ஆனால் யாரோ ஒருத்தர் கேடடைகிறாங்க. அந்த யாரோ ஒருத்தர் நம்மில் ஒருத்தராக இருக்கும்போது, அவர் யார் என தெரியாத போது, எதுக்கு எல்லாருக்குமே அது அச்சம் தானே. நமக்கு வரும்னு தெரிஞ்சால் நம்ம அவாய்ட் பண்ணலாம், யாருக்கு வரும்னே தெரியாது. அப்படி ரசாயனங்கள் வணிகத்தினுடைய பிடியில் கொட்டி